ரொம்ப நாள் திட்டி.
குங்குமம் தொட்டு வைங்க, குங்குமம் தொட்டு வைங்க.
அப்பா கூப்பிடு.
சீனி அள்ளி போடுங்க, வெறும் வாயா உட்காந்துருக்கு. சீனி அள்ளி போடுங்க வாயில. அதானே இந்தா வச்சிருக்கிறேன்.
வாங்க அக்கா, அத்தாச்சி வாங்க. பூனாலும் போடுங்க, வாங்க.
பூ அள்ளி போடுங்க.
கல்கண்டு எடுத்து வரல போடு அந்த வீடியோ.
போதாமா.
போங்க.
ஒரு பிளேட் எடுத்து கொடு.
அதெல்லாம் ரெடியா இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு எடுத்து
சித்தி அழுவுது.
அங்க போயிட்டு
ஜீனி போட்டுட்டு வந்தா சக்கரை ஆன்னு வாய் தொடாம அத்தா போடுறாங்க.
மூக்கில் போட்டுற போறேன்.
எங்க இது எங்க கல்கண்டு? வேண்டா கல்கண்டு.
வாங்க வாங்க கமலா.
இந்த பூ கொஞ்சம் உதிர்த்து போ.
அம்மா இதில் உட்காருமா, இதில் உட்காரு, அதில் உட்காரு, இதில் உட்காரு.
சந்தன கிளியா அம்மா, சந்தன காட்டுமா.
சந்தனம் பாப்பாவுக்கு.
போங்க அங்க. இந்த தாம்பூலம்லாம் இங்கே இருக்கட்டும். இன்னொரு
நிறைய
இப்போ தாங்காது.
நான் செஞ்சுட்டேன் போங்க.
கல்யாணத்துக்கு போகலாம், கல்யாணத்துக்கு போயிட்டு.
மூஞ்சி முழுக்க வேக்கர் வேற வந்துட்டு. வள வளன்னு இருந்ததுல்ல.
என்னது?
கமலா எல்லாரும் செஞ்சு இல்லக்கா வா நீ.
நீ செய்யி. கல்கண்டு அள்ளி போடாது.
ஃபஸ்ட்டு.
சும்மா ரெண்டு ரெண்டு போடு.
பூவும் சேர்ந்து போகுது.
வெத்தலையை வச்சு தான் என்ன?
முன்னாடி முன்னாடியே போடுங்க.
இந்தாக்கலாம் நீ செய்.
ரோசியும் சேர்த்து கொடுக்காதியா வாயில.
அள்ளி போட்டிருக்கா சந்தனத்தோட போகாது.
கீழே கையிலையும் ஒன்று வச்சிருமா, இறக்கி விடுற மாதிரி.
சாயந்தரம் வர்றதுகளுக்கு இந்த தட்டுகளை எடுத்து கொடுத்து விடுங்க.
நம்ம செய்கிறதெல்லாம் இறக்கி தான் விடணும்.
பார்க்க வரவங்களுக்கு கொடுங்க. அப்புறம் இல்ல
வாங்கி வை, யாரும் வருவாங்களா?
அவங்ககிட்ட கொடுக்கலாம்.
உங்க சோவனா யாதிரண்டா திரண்டா
வித்தியாசமா பார்த்தா அது
தீரண்டா சாந்து சந்தனம் பூஜை தீரண்டா சர்வ பல்லக்கு ஏற தீரண்டா கொப்பையும் தேங்காயும் உடைக்க தீரண்டா கொடங்க மாலை போட தீரண்டா வாத்துரம்மா வாத்துறேன் மங்களம்மா வாத்துறேன் 16
பாடுங்களா நீங்க.
பெத்துடுவாமா பெத்துடுவா புள்ள 16 பெத்துடுவா. அவ்வளோதாண்டி பெரிய.
பாப்பா
பாப்பா எழுந்திருச்சு.
பேசிதான் வாங்கிக்க.
அத்தை சீரு.
கீழே போட்டாங்க.
என்ன
அப்படியே அந்த
சும்மா இருக்குன்னு சொல்லி லைன்ல நிக்காம நம்ம கொஞ்சம் முன்னாடி போயிருவோம் அப்படின்னு திருப்திக்கு நம்ம சொல்றேன். நீ மயக்கமே போட்டு விட்டாலும் சுற்றி தான் வரணும், அங்கே சுற்றி தான் இருக்கும். தலாவுக்கு ஐடியா விட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ கொஞ்சம் வச்சுக்கிட்டு நில்லுங்களா, நம்மளை முன்னாடி விட்டுருவாங்க.
நான் நிற்கிறதுக்கு
தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து வந்துட்டாங்க. இப்போதான் வந்தாங்க. வந்து தண்ணி குடிச்சிட்டு பேசிட்டு உட்காந்துருக்காங்க.
சுற்றி சுற்றி மயக்கம் எடுத்து தான் போயிட்டு வந்தோம்.
பாருங்க, கேசரி வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நெய் வந்து நிறைய ஊற்றிருக்கிறாங்க. அப்படியே திறக்கும் போதே வாசம் கம கமன்னு இருக்கு.
நான் தாங்களா செஞ்சேன்.
நீ தான் செஞ்சியா கங்கா? பாருங்க, என் தங்கச்சி சின்ன தங்கச்சி செஞ்சிச்சாமா கேசரி நல்லா சூப்பராக இருக்குது.
வாய்ப்பில்லை ராஜா.
தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து இப்போ சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. ஏன்னா வந்து பாப்பா சின்ன தங்கச்சியோட பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கு. 3 மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க, போய் கூட்டிகிட்டு வரணும். அதனால வந்து உடனே ஊருக்கு கிளம்புறாங்க.
தெரிஞ்சிச்சு, என்னை விட்டுட்டு சோனிக்கா வீட்டுக்கு போனீங்களா?
தலை வாய திறக்கலையா? ரொம்பவே கிளம்பாது.
சோனிக்கா வீட்டுக்கா? நானும் வரேன்.
வராங்க.
சோனிக்கா. ஏன்? ம். சரி, போயிட்டு வரேங்களா?
சரி பார்த்து வாங்க,
வரவா? வரட்டா?
ஆ வாங்க.
பார்த்து வச்சுக்க.
ஆ சரி தம்பி,
டாட்டா தாண்டா போகணும்.
பார்த்து பொறுமையாக போங்க.
பார்த்து சித்தி.
பொறுமையாக போ.
ஆ வரேன்டா.
ஆ.
பார்த்து பொறுமையா.